தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாள் சிறப்புரை ஆற்றுகின்றார். காளியம்மாள் சிறப்புரை ஆற்றுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். அந்த கட்சியிலிருந்து இவர் விலகிவிட்டார். தற்பொழுது திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகத்துடன், விடுதலை சிறுத்தை கட்சியுடன் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்பட்டது. ஆனால் இன்னும் அவர் எந்த அரசியல் கட்சியிலும் சேரவில்லை. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அரசியலுக்கு வருவேன் என்று கூறியிருந்தார். தற்பொழுது அவரை வைத்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகிற அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் தமிழர் அதிகாரம் மற்றும் ஹைட்ரோ கார்பன் திட்ட எதிர்ப்பு குழு கூட்டம் ஆகியவை இணைந்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. ராமநாதபுரம் அரண்மனை முன்பாக அக்டோபர் பதினோராம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தனிச்சயம், வேப்பங்குளம், பேய்க்குளம் ஆகிய இருபது கிராமங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்துகின்றன. இதனை கண்டித்து இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் அந்த கடல்வாழ் உரிமைகளை பாதுகாக்கவும் இந்த பொதுக்கூட்டம் நடத்தப்படுகிறது. இந்த பொதுக்குழு பொதுக்கூட்டத்தில் காளியம்மாள் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியை தமிழர் அதிகாரம் மற்றும் ஹைட்ரோ கார்பன் திட்ட எதிர்ப்பு குழு நடத்துகிறது. இதில் காளியம்மாள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். காளியம்மாள் எந்த ஒரு அரசியல் அரசியல் கட்சியிலும் இன்னும் சேரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் பதினோராம் தேதி நடைபெற உள்ள பொதுக்கூட்டத்தில் ராமநாதபுரத்தில் காளியம்மாள் சிறப்புரையாற்றுகின்றார்.